வந்திருக்கும் ஊடக நண்பர்கள், இங்கே இருக்கும் செக்ரட்டரி அருணாச்சலம் சாருக்கு, மாறன் சார் நெருங்கிய நண்பர், வினோத்குமார் சார், அப்புறம் என்னோட நல்ல ஃப்ரெண்ட் சிவகுமார், எல்லாருக்கும் ரொம்ப குட் மார்னிங். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு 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 ஃபுட்பால் பிளேயர் ஆகணும்னு ஆசை. இதெல்லாம் சொல்லும்போது ரொம்ப எக்ஸாஜுரேட்டடாக இருக்கும், வியப்பாக இருக்கும். மான்செஸ்டர் யுனைடெட்டில் போயிட்டு ஒரு கோல் கீப்பர் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஆசை. கேட்கவே ரொம்ப காமெடியாக இருக்கும் இப்போது. பட் ஆனால் ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக என்ன நான் என் அந்த பரிமாணத்தில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் பதினாறு வயசுலேயே சினிமாவுக்கு வந்துட்டேன் பாய்ஸ் படம் மூலமாக. ஸோ என்னோட கேரியர் ட்ரிஃப்ட் பயங்கரமாக இருந்தது. ஸோ அதனால் எனக்குள்ள ஒரு சின்ன ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கான். எனக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸ் பார்க்க பிடிக்கும், அதை விளையாட பிடிக்கும். என்னால் ஸ்போர்ட்ஸில் வர முடியலைங்கிற அந்த ஆதங்கத்தை வந்துட்டு நான் இப்படி தான் this is how I give it out. நான் வந்துட்டு முறைப்படி கிரிக்கெட் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முறைப்படி ஒரு ஒன்றரை வருஷம் டென்னிஸ் கற்றுக்கிட்டேன். அப்புறம் இப்போ பேட்மிண்டனும் கற்றுக்கிட்டேன். என்னோட ரீசெண்ட் அடிக்ஷன் இப்போ Batminton. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு அஞ்சு பத்து வருஷம் முன்னாடி பார்க்கும்போது ரோட்டில் குழந்தைங்களாம் அப்பாவோட இல்லைன்னா பேரண்ட்ஸோட போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கிரிக்கெட் பேட்ஸ் தான் நிறையா இருக்கும். இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா நம்ம காரில் போகும்போதோ இல்லைன்னா எங்கேயா வெளியில் போகும்போது பார்க்கும்போது நிறைய Batminton பேட்ஸ் கிட்ஸ் முன்னாடி இருக்கு. So that shows how badminton has evolved. That shows how parents are coming forward to put through the kids into badminton, which is a very positive sign. And uh, first ஒரு வருத்தம் இருந்தது, நிறைய மேட்சஸ் பார்ப்பேன் நான். டிடியில் வந்துட்டு இந்த நேஷனல்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கும். அதில் பார்ப்பேன் ஹைதராபாத் நிறையா இருக்கும், ஆந்திரா நிறையா இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டெல்லி, பாம்பே இந்த மாதிரி இருக்கும். எங்கடா தமிழ்நாடு Players, தமிழ் நேம் நிறைய இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு நிறையாவே இருந்தது. பட் இப்போ பார்க்கும்போது the lot of Tamil Nadu players வந்திருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் இந்த பையன் சொன்னாங்க. So under fifteen they're trying to represent India, they're trying to represent uh, internationally, they're proving themselves. So அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோன், அதுக்கு ஒரு பெரிய ஒரு உதாரணம் தான் இந்த T N B S L, Tamil Nadu badminton super league இது. And thank you Shiva for giving me this wonderful position of being a brand ambassador. I'm trying to and I will still inspire all these young generation, because எனக்கு டான்ஸ் நான் சின்ன வயசுலேருந்து ஆடிட்டு இருக்கேன். ஃபிட்னஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I would love to be fit and inspire all the younger generation also to be aware of how fitness is important, because uh, நான் மகேந்திர சிங் தோனியோட பெரிய ஃபேன்.
இன்னி வரைக்கும் அவர் இன்ஜுரின்னு சொல்லி எந்த மேட்சும் உட்காந்தது கிடையாது, அவங்கள ட்ராப்பும் பண்ணது கிடையாது. So that shows how much is your health. ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் டேலண்ட் இருந்தாலும் it is your health which is first comes. So அது இருந்தால் மட்டுமே you can perform well. So அந்த விதத்தில் I want to be inspiring and thank you for this wonderful badminton brand ambassador ஒரு பொசிஷன் கொடுத்து. And coming to this Tirupur Warriors, எல்லா ஃப்ரான்ச்சைஸில் எல்லாருமே இருக்காங்க. ஆம், எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் இருக்காங்க. இப்போ நீங்கள் சுப்பிரமணியன் சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்கம் டேக்ஸுங்கிறாரு. ஸோ அவருக்கும் அவருக்குள்ள ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்கிறதுனால தான் ஒரு பேட்மிண்டனில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி யங் பிளேயர்ஸ்லாம் என்கரேஜ் பண்ணி பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir for getting all these budding badminton players. So இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸ் டிஃப்ரெண்ட் ப்ரொஃபஷனில் இருந்தாலும் they coming forward, they investing a bigger money to make this tournament a bigger success. So wishing all the best to TirupurWarriors. எல்லாருமே கம்பீட்டிங்காக இருப்பாங்க, எல்லா எல்லா டீம்லையும் எல்லா பெஸ்ட் Players இருப்பாங்க. So looking forward for this wonderful tournament. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் to all the badminton fraternity for making this and inviting me and part of this wonderful function. Thank you so much. Thank you.
Tamil Nadu senior ஆடி மூணு வருஷம் நேஷனல் கோல்டு மெடல் வின் பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணேன். இந்த டிபார்ட்மெண்ட் ஐஆர்எஸ் காரணம் ஸ்போர்ட்ஸு, அதனால ஸ்போர்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இப்போ டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நம்ம பிரதீப், மோகன்குமார், மிஸ்டர் மாறன் இவங்களோட இன்ஸ்பிரேஷன் மோட்டிவேஷனால நான் ஒரு Batminton பிளேயர் ஆகி லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் வெட்டனில் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸில் ரெண்டு வருஷம் ரன்னர், ஒரு வருஷம் வின்னர் ஆயிருக்கு ஸ்டேட் வின்னர். அதனால் எங்கள் அணி என்னை போன்ற இளைஞர்கள் கொண்ட அணி, எங்கள் அணி வெற்றி பெறும், வெற்றி வாகை சூடும் என்று இந்த நேரத்தில் உங்கள் உறுதியளித்து வாய்ப்புக்கு நன்றி.
இங்கே வந்திருக்கின்ற சினி ஸ்டார் நண்பர் பரத் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த தமிழ்நாடு Batminton செக்ரட்டரி நண்பர் அருண் சார், இந்த கிரேட் பர்சன். அவர் இல்லாத எந்த டோர்னமெண்ட்டுமே இவ்வளோ லெவலில் வந்து எடுத்துன்னு வர முடியாது. அவருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் sponsor, main sponsor for the Tamil Nadu badminton future all the tournaments, Mister Vinod sir, owner Annan Subramaniam sir, Assistant Commissioner Income Tax, T N C L Chairman Nandar Shiva, uh, Coach Pradeep, uh, another coach Shiva, the main person, player come Four four years internet. Bharath sir வந்து சினி சாரை தான் எல்லாருக்கும் தெரியும். அனி sir is come international player. Cine சாரை தான் தெரியும், சின்ன தளபதி தான் தெரியும். அவர் வந்து ஒரு Batminton பிளேயர் வெறியர். ரொம்ப நம்ம எப்படி ஒரு லீக் விளையாடுறாங்களோ அது மாதிரி அவரும் வந்து ஒரு செலிபிரிட்டி Batminton லீக்கில் ஒரு தமிழ்நாடு டீமில் வந்து வைஸ் கேப்டனாக வந்து மலேசியாலெல்லாம் போய் விளையாண்டுருக்காங்க. ரொம்ப எந்து, செக்ரட்டரி சொன்ன மாதிரி ரொம்ப எந்து பர்சன். சினி பர்சன்லாம் எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். But is a very very easy person to approach. அவர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் பேட்மிண்டனுக்கு. இங்கே வாரியர்ஸ் பொறுத்தவரையிலும் திருப்பூர் வாரியர்ஸ் சங்கர் முத்துசாமி தான் கிரேட் பிளேயர், இன்டர்நேஷ்னலாக பிரான்ஸ் மெடல் எடுத்த ஒரு பிளேயர். இப்போ நடக்கிற ஆல் இந்தியா டோர்னமெண்ட்டில் we are we are expecting to win this title. எல்லாமே தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்கு. அதை தவிர்த்து Anis Kausar, the international player, she got the medal in uh, Nepal, recent Nepal tournament. Then Senthil, he played the uh, Indian Open uh, match. So good teams, all the players, other players also they played in the league matches. Um, all the best for the team. And இந்த லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவல் போகிறதுக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து எப்படி இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்தவரையும் எப்படின்னா, இந்தியாவில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து one point six zero crores வச்சு இந்த டோர்னமெண்ட் தான் இந்தியாவில் தான் ஃபஸ்ட் டைம் இந்த டோர்னமெண்ட் நடக்கிறது. இது பெரிய பெரிய விஷயம். அதுக்கு வந்து அடிக்கடி சொல்லணும்னா செக்ரட்டரி தான் சொல்லணும், நிறைய முறை சொல்ல வேண்டியிருக்கும். Because பெரிய பெரிய லெவலில் எடுத்துகிட்டு வராங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். சிவா வந்து இனிஷியேட் எடுத்தாங்க, அதுக்கு ரொம்ப நல்ல விஷயம். So all the best for the team. Thank you very much.
அப்புறம் இங்கே வந்திருக்கோம் எங்களோட கோச் திரு மாறன் சார், எங்களோட one of our main sponsors for most the events Vinod sir, என்னோட அண்ணன் சுப்பிரமணியம் சார், அப்புறம் the chairman of T N B S L Shiv. I hope this team Warriors, Tirupur Warriors, will benefit out of this uh, league and uh, you know uh, outperform everybody else and come out as real warriors and champions of the league. And I congratulate each and every one of you, and I wish all of you uh, a great success in coming tournament. Thank you.
To inaugurate this Tirupur Warriors anthem song, let's play.
Tiruppur பேட்மிண்டன்னா warrior, எடுத்து நிக்கிறவன் எந்த ஊரு? தில்லிருந்தா மோதிப்பாரு. திருப்பூர் உயிராட்டம், அதிரகு பந்தாட்டம், கலகட்டும் நம்மாட்டம், நீ பாப்ப கொஞ்சாட்டம். வேண்டாண்டா வம்பாட்டம், இது சிங்கம் சீரம் சீனாட்டம், என் புருவம் தலையாட்டம், நீ நிப்ப சிலையாட்டம்.
And Junior International Grand Prix bronze medalist. And C S Arunesh Senthil Govindaraju, Tamil Nadu State Champion and medalist South Zone. Anish Kausar, Nepal International Senior Bronze Medalist, International Player. Srivasan, our Sub-Junior Champion. And Shrutika Sendil, Tamil Nadu State Player Under seventeen Champion. And Hari Vignesh, All India University Runners-Up. And our state players, Ganesh Prasad. Yeah.